அப்ப நீங்க விளங்கிக் கொள்ள வேண்டும், தேவனுடைய ஆசீர்வாதம் உங்க வீட்டுக்குள்ள கடந்து வர வேண்டுமேனால் நீங்களும் நானும் தகுதி உள்ள பாத்திரமாய் காணப்பட வேண்டும். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் நம்முடைய ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் உன்னத ஆசீர்வாதம். அந்த ஆசீர்வாதம் ஆபிரகாமுக்கு எப்படி கிடைத்தது? நம்பர் 1, அது எல்லாருக்கும் நமக்கு தெரிந்த ஒரு அனுபவம் தான். அங்கே வேதம் சொல்லுகிறது, ஆபிரகாம் நம்பர் 1 யுத்தம் பண்ண புறப்பட்டான். யாருக்காக? அவனோடு கூட இருந்த லோத்தை சத்துருக்கள் பிடித்து போய்விட்டார்கள். அது ஆபிரகாமுக்கு கேள்விப்பட்ட பொழுது ஆபிரகாம் போய் அந்த சத்துருக்களோடு யுத்தம் பண்ணி அந்த சத்துருக்களிடத்துல வைத்த எல்லா பொருட்களையும் அவன் கொள்ளையாடி அவன் திரும்பி வருகிறான். இந்த யுத்தம் எதை வெளிப்படுத்துறது? நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில மற்ற ஜனங்களுடைய வாழ்க்கையை பிசாசு இன்றைக்கு கொள்ளையடிக்கிறான். உன்னுடைய சகோதரன், உன்னுடைய சகோதரி, உன்னுடைய இனஜன பந்துக்கள், உன்னுடைய உறவினர்கள், உன்னுடைய நண்பர்கள், சபையில் உள்ள விசுவாசிகள், அவர்களுடைய ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள், அவர்கள் பூமிக்குரிய ஆசீர்வாதங்கள் கொள்ளையாடப்படும் பொழுது நாம் மௌனமா இருக்கக்கூடாது. நாம் அவர்களுக்காய் ஜெபிக்க வேண்டும். வேதம் சொல்லுகிறது, தரித்திரரை நினைத்துக் கொள்ளுங்கள், ஒருவருக்கு ஒருவர் தாங்குங்கள், ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்யுங்கள், ஒருவரின் பேரில் ஒருவருக்கு குறை உண்டானால் அவர்களுக்கு மன்னியுங்கள் என்று சொல்லிவிட்டு, கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கு ஒருவர் மன்னியுங்கள், மன உருக்கத்தோடு ஒருவரை ஒருவர் நடத்துங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. பழைய ஏற்பாட்டில் ஆண்டவர் சொல்லிக் கொடுத்தார், அடிமைக்கும் சுயாதீனனுக்கும் ஒரே பிரமாணம். இன்றைக்கு பிரமாணங்களை நாம் மாற்றுகிறோம். நம்முடைய விசுவாசிகள்ல யாராகிலும் ஒருவர் கஷ்டப்படும் பொழுது, நம்முடைய இனஜன பந்துக்கள்ல யாராகிலும் ஒருவர் கஷ்டப்படும் பொழுது, என்ன கர்த்தர் நல்லா வச்சிருக்கிறார், எனக்கு எல்லா ஆசீர்வாதம் இருக்குது, அவன் எக்கேடும் கெட்டு போறான், அவன் இப்படி போனா எனக்கு என்ன, அவன் என்னை விட்டு பிரிஞ்சு போனான், அவன் ஆராதனைக்கு வரல, அவன் சபைக்கு வரல, அவன் ஆண்டவர்கிட்ட தூரமா போனதுனால இந்த சாபம் எல்லாம் வந்தது என்று சொல்லிவிட்டு நாம் காரணங்களை சொல்லிவிட்டு நம்முடைய வாழ்க்கையை பார்க்க வேண்டாம். இந்த ஆபிரகாம் லோத்துக்காக பரிந்து பேசக்கூடிய இடத்துக்கு கடந்து போனா. இன்றைக்கு எத்தனை பேர் அழிந்து போகிற ஜனத்துக்காக, அழிந்து போகிற உறவுகளுக்காக எத்தனை பேர் ஜெபிக்கிறீங்க? இந்த ஆபிரகாம் ஜெப வீரனாய் காணப்பட்டான். இந்த ஆபிரகாம் ராக்காலத்துல புறப்பட்டு போய் அந்த சத்துருக்கள் இடத்துல யுத்தம் பண்ண ஆரம்பித்தான். இந்த யுத்தம் எதை வெளிப்படுத்துகிறது? ஜெப வாழ்க்கையை வெளிப்படுத்துகிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார், நான் ஜெபங்களில் போராடுகிறது போல நீங்களும் என்னோடு கூட சேர்ந்து போராடுங்கள் என்று சொல்லுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கெத்செமனே என்கிற தோட்டத்திலே அவர் ராத்திரி போய் முழங்காலிலே முடக்கி அவர் இரவெல்லாம் ஜெபிக்க ஆரம்பித்தார். அந்த ஜெபமானது அவருடைய வாழ்க்கையிலே ஜெயத்தை கொண்டு வந்தது. உங்களுடைய வாழ்க்கையிலையும் என்னுடைய வாழ்க்கையிலையும் ஜெப ஜீவியம் அவசியம்.
ஜெபிக்கிறவன் ஒரு நாளும் யுத்தத்துல தோற்கப்பட மாட்டான். ஜெபிக்கிறவன் ஒரு நாளும் சத்துருக்கள் இவனை ஜெயிக்க முடியாது, சத்துருக்களை இவன் ஜெயிப்பான். ஒருவேளை உன்னுடைய ஆவிக்குரிய, ஒருவேளை உன்னுடைய சரீர பிரகாரமாய் எல்லா ஆசீர்வாதங்களையும் சத்துருக்கள் திருடி கொண்டு போயிருக்கலாம். நான் வேதத்துல நிறைய உதாரணங்களை சொல்லலாம். பழைய ஏற்பாட்டு காலத்துல நான் வேதத்துல படிக்கிறோம், நிறைய விலையேறப்பட்ட பொருட்கள் தேவனுடைய ஆலயத்தை விட்டு அவர்கள் கொள்ளையடித்து அவர்களெல்லாம் கொண்டு அந்நிய தேசங்களில வைத்தார்கள் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். தேவனுடைய விலையேறப்பெற்ற பொருட்களை எடுத்து கொண்டு போனார்கள். ஆனால் அவைகளை சில மனிதர்கள் எழும்பி அந்த அவர்களோடு யுத்தம் பண்ணி அவைகளை மறுபடியும் எருசலேமுக்கு கொண்டு வந்தார்கள். அதிலே ஒன்றுதான் கர்த்தருடைய பெட்டி கூட புறஜாதிகள் மத்தியிலே போய்விட்டது. அந்த பெட்டியை குறித்து தாவீதுக்கு ஒரு ஏக்கம் இருந்தது. தாவீது எப்படியாகிலும் அந்த பெட்டியை எருசலேமுக்கு கொண்டு வர வேண்டும் என்று தாவீது விரும்பினார். சிலர் கூட சில சத்தியங்களை கேட்கும்போது கேட்கிறார்கள், ஏன் ஆண்டவர் இந்த ஊசாவை அடித்தார்? கர்த்தருடைய பெட்டி விழும்போது தானே இவன் போய் தாங்கி பிடித்தான். அது கீழ்வசனத்தை படிச்சீங்கன்னா, ஊசாவை கர்த்தர் அடித்தார், அவன் செத்து போயிட்டான். ஏன்? கர்த்தருடைய பெட்டியை அந்நியன் தொடலாகாது, கர்த்தருடைய பெட்டியை அசுத்தன் தொடலாகாது. அப்படின்னா என்ன? ஊசா தகுதி இல்லாமல் அந்த பெட்டி அண்டை வருகிறான். ஆனா கீழ்வசனத்துல படிச்சு பாத்தீங்கன்னா பைபிள் சொல்லுது, அந்த பெட்டி யார் வீட்டுக்கு வந்துதான்? ஓபேத்து வீட்டை கர்த்தர் அடிச்சாரா? என்ன பண்ணாரு? ஆசீர்வதித்தார். ஊசாவை அடித்தார். ஆனா ஓபேத்தை கர்த்தர் அடிக்கவில்லை. ஓபேத்தின் குடும்பத்தை கர்த்தர் அழிக்கவில்லை. ஓபேத்தின் குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதித்தார்.